வணக்கம் குழந்தைகளா. இப்போ நாம் ஒரு பாடல் பாட போகிறோம். என்ன பாட்டுனா வண்ணத்து பூச்சி. என்ன பாடல்? என்ன பாட்டு? ஆ பாடலாமா? ஆ பாடுங்க போல. தோட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, தோட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்து பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி.